சித்த பிரம்மை. வானத்தில் விண்மீன்கள் கண்ணை சிமிட்டிக் கொண்டிருந்தன. பிறைச்சந்திரன் நீலக்கடலில் மிதக்கும் வெள்ளி ஓடத்தைப் போல பவனி வந்து கொண்டிருந்தான். காற்றின் வேகம் அதிகமாயிருந்தது. கடல் குமுறியது. வெள்ளலை கைகளை நீட்டி கரையில் நின்றவர்களை தன்பால் இழுக்க முயன்றது. ஏன் நிற்கிறாய்? சீக்கிரம் சேற்றை கழுவிக்கொள். வீட்டுக்கு உடனே போக வேண்டும். இல்லாவிட்டால் இன்று எனக்கு சோறு கிடைக்காது. அண்ணி சோற்றுப்பானையை கவிழ்த்து விடுவாள் என்றாள் பூங்குழலி. இங்கே கடலின் ஆழம் அதிகமா என்று வந்தியத்தேவன் கேட்டான். உன்னை போல் பயங்கொள்ளியை நான் பார்த்ததே இல்லை. இங்கே வெகு தூரத்துக்கு ஆழமே கிடையாது. அரைகாத தூரம் கடலில் போனாலும் இடுப்பளவு தண்ணீர் தான் இருக்கும். ஆகையினாலேதான் ஒவ்வொரு நாள் இரவும் கலங்கரை விளக்கு எரிய வேண்டி இருக்கிறது. வந்தியத்தேவன் தயங்கி தயங்கி தண்ணீரில் இறங்கினான். சேற்றை கழுவி கைகால்களை சுத்தம் செய்து கொண்டு கரையேறினான். சற்று தூரத்தில் வந்தியனுடைய வைத்தியருடைய மகன் குதிரை மேலேறி வருவதை கண்டான். வந்தியத்தேவனுடைய குதிரையும் பக்கத்தில் வந்தது. ஐயையோ, குதிரை சேற்றில் இறங்கிவிடப் போகிறதே என்றான் வந்தியத்தேவன். இறங்காது, மனிதர்களை விட குதிரைகளுக்கு விவேகம் அதிகம் என்றாள் பூங்குழலி. ஆனால் ஒரு குதிரையின் பேரில் மனிதன் இருக்கிறானே, அவன் என் குதிரையையும் பிடித்து இழுத்து கொண்டு வருகிறானே, அது கொஞ்சம் அபாயம்தான். ஓடிப்போய் எச்சரிக்கை செய். நில்லு நில்லு என்று கூச்சலிட்டு கொண்டே வந்தியத்தேவன் ஓடிப்போய் தடுத்து நிறுத்தினான். பூங்குழலியும் சற்று நேரத்திற்கெல்லாம் அவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டாள். மூவரும் கலங்கரை விளக்கத்தை நோக்கி நடந்தார்கள். நீ குதிரையில் ஏறிக்கொள்ளலாமே என்றாள் பூங்குழலி. இல்லை, உன்னுடன் நடந்தே வருகிறேன். பூங்குழலி குதிரையின் அருகில் சென்று அதன் முகத்தை தடவி கொடுத்தாள். அதனால் மகிழ்ச்சி அடைந்தது போல் குதிரை உடம்பை சிலிர்த்து கொண்டு சற்று லேசாக கனைத்தது. உன்னை என் குதிரைக்கு பிடித்து விட்டது, இது மிக்க நல்லது. என்ன விதத்தில் நல்லது? நான் இலங்கைக்கு போக வேண்டும். இந்த குதிரையை உன்னிடம் ஒப்பித்து ஒப்புவித்து விட்டு போகலாம் என்று எண்ணுகிறேன். பார்த்து கொள்கிறாயா? ஓ, பார்த்து கொள்கிறேன். எல்லா மிருகங்களும் என்னிடம் சீக்கிரம் சிநேகமாகிவிடும். மனிதர்களுக்கு மட்டும்தான் என்னை கண்டால் பிடிக்காது. ஏன் அப்படி சொல்கிறாய்? சேந்தன் அமுதன் உன் பேரில். எனக்கும் மிருகங்களின் பேரில்தான் பிரியம். மனிதர்களை கண்டால் எனக்கு பிடிக்காது. மனிதர்கள் அப்படி என்ன உனக்கு செய்து விட்டார்கள்? மனிதர்கள் பொல்லாதவர்கள். பொய்யும் புனை சுருட்டுமே அவர்களுக்கு வேலை. எல்லோரையும் சேர்த்து அப்படி சொல்லிவிடக்கூடாது. சேந்தன் அமுதன் நல்லவன். இதோ வருகிறானே வைத்தியர் மகன், இவன் ரொம்ப நல்லவன். நீ எப்படி? நானும் நல்லவன்தான். என் பெருமையை நானே சொல்லிக் கொள்ளக்கூடாதல்லவா? நீங்கள் இருவரும் எதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள்? சக்கரவர்த்திக்கு உடம்பு குணம் இல் குணமில்லை அல்லவா? அவருடைய நோயை குணப்படுத்த சில மூலிகைகள் வேண்டியிருக்கின்றன. இந்த காட்டில் அபூர்வ மூலிகைகள் இருக்கின்றனவாமே. அதற்காகத்தான் வைத்தியர் மகனும் நானும் வந்திருக்கிறோம். சற்று முன் இலங்கைக்கு போக வேண்டும் என்று சொன்னாயே.
இங்கே கிடைக்காத மூலிகைகளை இலங்கையிலிருந்து கொண்டு வர வேண்டும். இலங்கையில் அனுமர் கொண்டு வந்த சஞ்சீவி பர்வதம் இன்னமும் இருக்கிறதாமே? ஆமாம், இருக்கிறது. அதனாலே தான் அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் விஷ காய்ச்சலில் இப்போது செத்து போய்க் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அப்படியா? எனக்கு தெரியாதே. எங்களை அனுப்பிய அரண்மனை வைத்தியருக்கும் அது தெரியாது. ஆண் பிள்ளைகளைப் போல் பொய் சொல்கிறவர்களை நான் கண்டதே இல்லை. ரெண்டு நாளைக்கு முன் ரெண்டு பேர் இங்கே வந்தார்கள். அவர்களும் இப்படித்தான் ஏதோ பொய் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது கொஞ்சம் நம்பக்கூடிய பொய்யாக இருந்தது. அவர்கள் யார்? என்ன பொய் சொன்னார்கள்? அவர்கள் தங்களை யாரோ மந்திரவாதி அனுப்பியதாக சொல்லிக் கொண்டார்கள். சக்கரவர்த்திக்கு ரட்சை கட்டுவதற்காக புலி நகமும் யானை வால் ரோமமும் வேண்டும் என்றும் அதற்காக இலங்கை போவதாகவும் சொன்னார்கள். அவர்களை அழைத்து கொண்டு என் அண்ணன் படகோட்டி கொண்டு இலங்கைக்கு போயிருக்கிறான். ஓஹோ, அதுவும் அப்படியா என்றான் வந்தியத்தேவன். அவனுக்கு ரவிதாசன் எனும் பயங்கர மந்திரவாதியின் நினைவு வந்தது. இரவில் படுத்திருந்த பாழும் மண்டபத்தில் அடைந்த பயங்கர அனுபவமும் நினைவுக்கு வந்தது. கடவுளே, இந்த மாதிரி காரியங்களிலெல்லாம் ஏன் சிக்கிக் கொண்டோம்? போர்க்களத்தில் நேருக்கு நேர் பகைவனுடன் நின்று போர் புரிய வேண்டும். அப்போது நம் வீரத்தையும் தீரத்தையும் காட்ட வேண்டும். இந்த மாதிரி தந்திர மந்திர சூழ்ச்சிகளில் எதற்காக அகப்பட்டு கொண்டோம்? நமக்கு முன்னாலேயே இலங்கைக்கு படகில் சென்றிருப்பவர்கள் யாராய் இருக்கக்கூடும்? இந்த பெண்ணை எவ்வளவு தூரம் நம்பலாம்? இவளும் ஒருவேளை அந்த சதிகார கூட்டத்தில் சேர்ந்தவளாய் இருக்கக்கூடுமோ? இராது இராது. இவள் கள்ளங்கபடமற்ற பெண். இவளை எப்படியாவது சிநேகிதம் செய்து வைத்து கொள்வது நல்லது. பூங்குழலி, உன்னிடம் உண்மையை சொல்லிவிடுகிறேன். சற்று முன் மூலிகை கொண்டு போக நான் வந்திருப்பதாக சொன்னேனே, அது பொய்தான். மிக முக்கியமான ரகசியமான காரியத்துக்காக நான் இலங்கைக்கு போகிறேன். அதை உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன். வேண்டாம், முக்கியமான ரகசியமான காரியங்களை பெண்களிடம் சொல்லக்கூடாது என்று உனக்கு தெரியாதா? என்னிடம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். சாதாரண பெண்களை பற்றி தான் அப்படி சொல்லுவார்கள். உன்னிடம் ரகசியத்தை கூறினால் அப்படி ஒன்றும் நேர்ந்து விடாது. நான் சாதாரண பெண் இல்லை என்று உனக்கு எப்படி தெரிந்தது? என்னை நீ பார்த்து ஒரு நாளிகை கூட ஆகவில்லையே. பூங்குழலி, உன்னை அந்த கோயில் மதிலின் மீது முதன் முதலில் பார்த்தவுடனேயே எனக்கு பிடித்து போய்விட்டது. உன்னை ஒன்று கேட்கிறேன், அதற்கு உண்மையாக மறுமொழி சொல்கிறாயா? கேட்டுப்பார். சேந்தன் அமுதன் உன்னுடைய காதலன் அல்ல என்பது நிஜமா? அவனை நீ மணந்து கொள்ளப் போவதில்லையா? எதற்காக கேட்கிறாய்? சேந்தன் அமுதன் என் சிநேகிதன். அவனுக்கு எதிராக ஒன்றும் நான் செய்யக்கூடாது. ஆனால் அவன் உன் காதலன் இல்லை என்றால் சொல்லு, ஏன் தயங்குகிறாய்? அந்த ஸ்தானத்துக்கு நான் விண்ணப்பம் போடலாம் என்று பார்க்கிறேன். பூங்குழலி, காதலை பற்றி நீ குறைவாக பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை. உலகத்தில் காதலை காட்டிலும் தெய்வீகமான சக்தி வேறொன்றும் கிடையாது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் எல்லோரும் கடவுளை காதலனாக கொண்டு பாடியிருக்கிறார்கள். தொல்காப்பியரும் வள்ளுவரும் மற்றும் தமிழ் பெரும் புலவர்களும் காதலை பற்றி பாடியிருக்கிறார்கள். காளிதாசன் காதலை பற்றி பாடியிருக்கிறான். பிருந்தாவனத்தில் கண்ணன் கோபியரின் காதலுக்கு வசப்பட்டான்.
ஐயா, நான் ஒன்று சொல்கிறேன், அதை நன்றாய் கேட்டு மனதில் வாங்கி கொள்ளும். அது என்ன? எனக்கும் உம்மை கண்டால் பிடித்துதான் இருக்கிறது. ரெண்டு நாளைக்கு முன் வந்தவர்களை பார்த்ததும் உண்டான வெறுப்பு உம்மிடம் உண்டாகவில்லை. ஓ, நான் யோகசாலிதான். ஆனால் காதல் கீதல் என்ற பேச்சை மட்டும் எடுக்க வேண்டாம். ஏன் ஏன்? சேந்தன் அமுதன் என் காதலன் இல்லை. ஆனால் எனக்கு வேறு காதலர்கள் இருக்கிறார்கள். அடடா அடடா, வேறு காதலர்களா? யார்? எத்தனை பேர்? இரவு நடுநிசியில் நான் வீட்டிலிருந்து எழுந்து செல்வேன். என்னை பின்தொடர்ந்து வந்தால் அவர்களை உமக்கு காட்டுவேன். நீரே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி சொல்லிவிட்டு பூங்குழலி ஹ ஹ ஹ என்று சிரித்தாள். அந்த சிரிப்பு வந்தியத்தேவனுடைய நெஞ்சை என்னமோ செய்தது. பாவம், இந்த பெண்ணுக்கு சித்த பிரம்மை போலும். நம்முடைய காரியத்துக்கு இவள் மூலமாக எவ்வித உதவியும் எதிர்பார்ப்பது வீண். இவளிடம் ஒன்றும் சொல்லாமல் இருப்பதே நலம். கலங்கரை விளக்கின் அருகிலிருந்த வீட்டை அவர்கள் நெருங்கினார்கள். வீட்டுக்குள்ளிருந்து ஒரு பெரியவரும் வயது முதிர்ந்த ஸ்திரீயும் வெளியே வந்தனர். பூங்குழலியும் மற்ற இருவரையும் குதிரைகளையும் பார்த்துவிட்டு பெரியவர் திகைத்து நின்றார். பூங்குழலி, இவர்கள் யார்? எங்கே இவர்களை பிடித்தாய் என்று கேட்டார். நான் இவர்களை பிடிக்கவில்லை அப்பா, இவர்கள்தான் என்னை பிடித்தார்கள் என்றாள் பூங்குழலி. எல்லாம் ஒன்றுதான், பொழுது போவதற்கு முன்னால் வீட்டுக்கு வந்துவிடு என்று சொன்னால் நீ கேட்பதில்லை. முந்தா நாள் ரெண்டு பேரை அழைத்து கொண்டு வந்தாய், இன்றைக்கு ரெண்டு பேரை அழைத்து வந்திருக்கிறாய். இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள்? சக்கரவர்த்தியின் வைத்தியத்துக்காக மூலிகை கொண்டு போவதற்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள் அப்பா. ஏன் ஐயா, இந்த பெண் சொல்வது உண்மைதானா என்று அந்த பெரியவர் வந்தியத்தேவனை கேட்டார். ஆம் பெரியவரே, இதோ சீட்டு என்று சொல்லி வந்தியத்தேவன் இடையில் கட்டியிருந்த துணிச்சுருளிலிருந்து ஓலை ஒன்றை எடுத்து பெரியவரிடம் கொடுத்தான். அதே சமயத்தில் இன்னொரு ஓலை தரையில் விழுந்தது. அதை அவசரமாக குனிந்து எடுத்து பத்திரப்படுத்தி வைத்து கொண்டான். பெரிய மூடன் நான், ஒரு தடவை காரியம் கெட்டும் புத்தி வரவில்லை என்று வாயுக்குள் முணுமுணுத்து கொண்டான். பெரியவர் அந்த ஓலையை வாங்கி கொண்டார். கலங்கரை விளக்கின் வெளிச்சத்தில் அதை கவனமாக பார்த்தார். அவர் முகம் மலர்ந்தது. தமது மனையாளை நோக்கி, இளைய பிராட்டி ஓலை கொடுத்து அனுப்பியிருக்கிறாள். இவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். உள்ளே சென்று உன் மருமகளிடம் சொல்லு, சோற்று பானையை கவிழ்த்து உருட்டிவிடப் போகிறாள் என்றார். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கு இந்த கதையை பிளேலிஸ்ட்லேருந்து எடுத்து படிக்க தெரியாமல் ஆனால் ஆவல் கொண்டவங்களாக இருப்பாங்க இல்லையா? அதனால் இதை கேட்குற சிறு பிள்ளைகள் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. நம்ம சேனலில் இருக்க பொன்னியின் செல்வன் கதைகளை அவங்களும் கேட்கட்டும், என்னைய ஆசீர்வாதம் பண்ணட்டும்.